தமிழ் சினிமாவின் கமர்ஷியல் இயக்குநர்களில் முக்கியமானவர் ஏ ஆர் முருகதாஸ் அவர்கள். இவரின் முதல் படமான தீனா படத்தின் மூலம் நடிகர் அஜித்குமாருக்கும் தல என்ற பட்டத்தை பெற்றுத் தந்ததிலிருந்து தமிழ் சினிமாவில் தனது முத்திரையை பதிக்கத் தொடங்கினார். தமிழ் சினிமாவிற்காக பல வெற்றி படங்களை கொடுத்த இவர் ரஜினிகாந்த் நடித்த தர்பார் மற்றும் ஹிந்தியில் இவர் இயக்கிய சிக்கேந்தர் போன்ற படங்கள் எதிர்பார்த்த வரவேற்பை பெறவில்லை. இதனால் ஏ ஆர் முருகதாஸிடம் சரக்கு இல்லை என்று பலருடைய விமர்சனங்களுக்கும் ஆளானார். அந்த வழிகளுக்கும் விமர்சனங்களுக்கும் பதிலடி கொடுக்கும் விதமாக சமீபத்தில் வெளியான சிவகார்த்திகேயனின் மதராசி படத்தில் தனது பழைய ஃபார்மை மீட்டெடுத்துள்ளார். மதராசி திரைப்படம் வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. மதராசி படத்திற்கு பிறகு ஒரு நேர்காணலில் ஏ ஆர் முருகதாஸ் பேசிய வார்த்தைகள் தற்போது சமூக வலைதளங்களில் விவாத பொருளாக மாறியுள்ளது. அதில் அவர், சிலர் தாங்கள் மிக திறமசாலிகள் என நம்புவார்கள், அதுவே மிகப்பெரிய மாயை. சிலர் பத்து டேக் எடுக்கும் ஒரு காட்சியை நான் ஒரே டேக்கில் முடித்து விடுவேன், அதனால் நான் ஒரு பெரிய ஸ்டார் என்று நினைப்பார்கள், அது உண்மை அல்ல. மேலும் முருகதாஸின் இந்த பேச்சு இளம் தலைமுறை இயக்குநரான லோகேஷ் கனகராஜை குறிவைப்பதாக நெட்டிசன்கள் மத்தியில் ஒரு விவாதம் எழுந்துள்ளது. சில மாதங்களுக்கு முன்பு லோகேஷ் ஒரு நேர்காணலில் பேசிய போது, நான் குறைந்த வருடங்களில் அதிகமான பெரிய நடிகர்களை வைத்து படம் இயக்குகிறேன். இந்த வாய்ப்பு வேறு யாருக்கும் கிடைக்குமா என்றும் தெரியவில்லை. எனக்கு திறமை இருப்பதால் தான் இது சாத்தியமானது என்று பெருமையாக பேசியிருந்தார். முருகதாஸின் இந்த கருத்து லோகேஷின் இந்த பேச்சுக்கு ஒரு பதிலடியாக பார்க்கப்படுகிறது. ஒரு கலைஞரின் திறமைக்கு எப்போதும் ஒரு அங்கீகாரம் உண்டு. வெற்றி தோல்வி என இரண்டையும் சந்தித்து தனது திறமையை மீண்டும் நிரூபித்துள்ள முருகதாஸின் இந்த பேச்சுக்கள் திரையுலகில் புகழ் என்பது ஒரு மாயை என்பதை உணர்த்துகிறது.